வணக்கம். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் தற்சமயம் வந்திருக்க ஒரு முக்கியமான தகவல்களை இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் இப்போதைய நிலவரத்தின் பிரகாரம் முதுகலை பட்டதாரிகளுடைய தேர்வு முடிவுகள் வந்துவிட்டதுங்க. ஸோ இந்த தேர்வு முடிவுகளில் உங்களுடைய கால் லெட்டர் கிளிக் பண்ணிக்கலாம், பயோடேட்டா பண்ணிக்கலாம், அனெக்ஷர் ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ பயோடேட்டா ஃபார்ம் ஃபில் பண்ணணும். நீங்கள் நிறைய மூணு விதமான ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். ஸோ கால் லெட்டரை வந்து பார்த்திங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அந்த கால் லெட்டரில் சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ கால் லெட்டர் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணணுங்க. 19 வகையான இன்ஸ்ட்ரக்ஷனை முதுகலை பட்டதாரியில் நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் உங்களால் பணிக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டரு பெறத்துக்கு அடுத்தடுத்த தகவல்களை கொடுக்க முடியும். ஸோ ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாகவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட் ஹவுஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கால் லெட்டர் யார் யாருக்கெல்லாம் வேணும் அப்படின்னா அந்த தமிழ் டிபார்ட்மெண்ட்னா தமிழ் உள்ளே போயிட்டு லாகின் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் போயிட்டு உங்களுடைய யூசர் ஐடி மற்றும் பாஸ்வேர்டை பயன்படுத்தி லாகின் பண்ணுங்க அப்படின்னா உங்களுக்கு master answer question paper with final answer keys கிடச்சிரும். அது கூட உங்களுக்கு கால் லெட்ரு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா கால் லெட்டரும் உங்களுக்கு கிடச்சிருங்க. ஸோ அந்த கால் லெட்டரில் சில இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த பயோடேட்டா ஃபார்மில் இருக்கிற அனெக்ஷர் 1. ஸோ அனெக்ஷர் 1 நீங்கள் கம்ப்ளீட்டாக ஃபில் பண்ணியே ஆகணும். அதில் கேட்குற கேள்விகள் எல்லாமே நீங்கள் கொடுக்கணும். அதே மாதிரி ஐடென்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டுக்காக தான் அந்த அனெக்ஷர் 2. ஸோ ஐடென்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் ஃபில் பண்ண வேண்டியதாக இருக்கும் மக்களே. அனெக்ஷர் 2வும் அவங்க இணைச்சிருக்காங்க, அனெக்ஷர் 1 இணைச்சிருக்காங்க. இது எல்லாத்தையுமே நீங்கள் ஃபில் பண்ணி தற்சமயம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போகிறப்ப இது எல்லாமே நீங்கள் one set of xerox copy எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாமே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு இதை பயன்படுத்திக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து 10th mark sheet, SSLC mark sheet. ஓகேங்களா? 10th mark sheet, SSLC mark sheet கம்ப்ளீட்டாக ஒரிஜினல் இருக்கணும். ஜெராக்ஸ் காப்பீஸ் ஒரு 2 செட் ஆஃப் ஜெராக்ஸ் காப்பீஸ் எடுத்துக்கோங்க. அதே போல் 12th mark sheet higher secondary இல்லை அதுக்கு ஈக்குவலாக ஏதாவது ஸ்டடீஸ் பண்ணியிருக்கீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் வைக்கலாம். ஸோ ஈக்குவலண்ட்டுடைய ஜிஓ எங்கே இருக்குன்றதை பார்த்து அந்த ஜிஓவையும் அட்டாச்மெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? அடுத்து UG degree professional certificate. So நீங்கள் டிகிரி ஏதாவது ஸ்டார்ட் படிச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த UG degree plus professional certificate, அதே மாதிரி அதற்கு ஈக்குவலண்ட்டாக ஏதாவது படிச்சிருந்தாலும் அதையும் நீங்கள் வைக்கணும். ஸோ யூஜி டிகிரியை பொறுத்த வரைக்கும் இந்த 3 department category mark sheet, overall mark sheet, all semester mark sheet, consolidate mark sheet. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா கான்விகேஷன் இருந்தாலும் கான்விகேஷனும் நீங்கள் வைக்கலாம். அதேமாதிரி யூஜி டிகிரியோடைய மார்க் ஷீட்டு எல்லா இப்போ 9 செமஸ்டர் இல்லை 12 செமஸ்டர்னால் அந்த 12 செமஸ்டருடைய மார்க் ஷீட். ஓகேங்களா? ஸோ அந்த எல்லா செமஸ்டருடைய மார்க் ஷீட்ஸ் இண்டிவிஜுவல் மார்க் ஷீட்டுடைய வைக்கணும். அதே போல் இண்டிவிஜுவல் மார்க் ஷீட்டுடைய ஜெராக்ஸ் காப்பீஸு எல்லாமே அட்டாச் பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் கன்சால்டேட் மார்க் ஷீட் ஓவராலாக 12 செமஸ்டருமே ஒரே ஷீட்டில் கன்சால்டேட் மார்க் ஷீட்டு அதை ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதே தான். ஸோ அதே போல் தாங்க இந்த பிஜி டிகிரியோடைய இதுவும் பிஜி டிகிரியோடைய மார்க் ஷீட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிகிரி சர்டிஃபிகேட்டும் ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட்டும் வைக்கணும். அப்புறம் mark sheet, all mark sheet, consolidate mark sheet, PG degree. ஓகேங்களா? சேம் ப்ரொசீஜர் தான். இப்போ பிஎட் படிச்சிருக்கீங்க அப்படின்னா BEd, special BEd, BPEd, degree, professional certificate. So இது எல்லாமே இந்த பிஎடோடைய சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் அட்டாச்மெண்ட் பண்ணலாம். பிஎடோடைய மார்க் ஷீட்டும் இன்க்ளூட் இருக்கும், அதையும் நீங்கள் அட்டாச்மெண்ட் பண்ணணும். அடுத்து PG mark sheet, all semester consolidate mark ஷீட்டில் எல்லாத்தையுமே அட்டாச்மெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ பிஎட், ஸ்பெஷல் பிஎட் ஏதாவது படிச்சிருந்தீங்கனாலும் அதையும் நீங்கள் அட்டாச்மெண்ட் பண்ணணும். பிஎட், ஸ்பெஷல் பிஎடோடைய மார்க் ஷீட்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ங்க. இந்த mark sheet, all semester consolidate mark ஷீட்டையும் நீங்கள் அட்டாச் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ கவர்மெண்ட் ஆர்டர் இஷ்யூஸ் ஏதாவது ஈக்குவலண்ட்டாக படித்து, அதுக்கு ஈக்குவலண்ட்டாக படிச்சிருக்கீங்க, வேறு ஏதாவது படிச்சிருக்கீங்க, அதர் யூனிவர்சிட்டி, அதர் ஸ்டேட் யூனிவர்சிட்டியில் நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா அதற்குண்டான கவர்மெண்ட் ஆர்டர் ஜிஓவை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க அப்படின்றத சொல்கிறாங்க. TRB கிரிவலன்ஸில் மூலமாக இதற்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து முக்கியமான ஒரு விஷயம் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டுங்க. ஸோ பிஎஸ்டிஎம் ஒரு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1வதுலேருந்து 10வது வரைக்கும், எங்கே 1வதுலேருந்து 5வது வரைக்கும் நீங்கள் 3 ஸ்கூலு, 2 ஸ்கூலு, 1 5 6 7 8வது ஒரு ஸ்கூலு, எங்கெங்கே படிச்சிருந்தாலும் அங்கங்கே அந்த ஹெட்மாஸ்டரை போயிட்டு நீங்கள் அன்றைக்கி அந்த ஸ்கூல் நேம் சேஞ்ச் பண்ணியிருந்தாலும் அதுக்கு உண்டான அட்டாச்மெண்ட்டையும் நீங்கள் வாங்கி கண்டிப்பாக இப்போ நீங்கள் வச்சு தான் ஆகணும். பிஎஸ்டிஎம்மை பொறுத்த வரைக்கும் இதுதான். ஸோ 1வதுலேருந்து 10வது வரைக்கும் higher secondary, diploma, UG, PG, BEd ஈக்குவலண்ட்டாக என்னென்ன டிகிரி படிச்சிருக்கீங்களோ தமிழ் எலிஜிபிலிட்டி இருந்தால் தான் அதில் ஆகும். பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் கம்ப்ளீட்டாக வைக்கணும். அதே போல் community certificate issued by father நேமில் தான் இருக்கணும். ஸோ கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எல்லாருக்கிட்டையுமே இருக்கும். லேடிஸ் எல்லாமே பண்ணுவாங்க, கணவர் பெயரை இன்க்ளூட் பண்ணியிருப்பாங்க. அதை தயவுசெய்து அவாய்ட் பண்ணிடுங்க. ஃபாதர் நேமில் இருக்கிற மாதிரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் தான் வேலிடாக எடுத்துக்குவாங்க. ஓகேங்களா? அப்புறம் டிசபிலிட்டி சர்டிஃபிகேட். இப்போ அப்ளிகபிள் கேண்டிடேட் ஏ கேட்டகிரி அப்படின்னா want to benefit reservation under should submit the identity card, passbook. So disability category இருந்தால் அவங்களுக்கு ஐடென்டி கார்டு, பாஸ்புக் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அந்த இது ரெண்டுமே நீங்கள் சப்மிட் பண்ணணும். Certificate is by competent authorities, அதுக்கேற்ற அத்தாரிட்டிஸ். அது ஏதாவது கவர்மெண்ட் ஜாப்பில் இருந்தீங்கன்னா என்ஓசி நீங்கள் வாங்கணும். No objection certificate, head of the department appointing authority if apply அப்படி இது இருந்தால். ஓகேங்களா? சர்வீஸ் சர்டிஃபிகேட் ஏதாவது claims SGT, non SG teaching service reservation claim பண்ணுறீங்க எஸ்ஜிடியில் இருக்குன்னா அதையும் நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்புறம் ஹால் டிக்கெட்டோடைய ஒரு ஜெராக்ஸ் காப்பி. ஓகேங்களா? அப்புறம் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக எங்கே நீங்கள் ஸ்டடி பண்ணீங்க, இந்த இன்ஸ்டியூஷன் பிஎட் படிச்சிங்கன்னா லாஸ்ட்டாக அந்த பிஎட் இன்ஸ்டியூஷன்லேருந்து கான்டாக்ட் சர்டிஃபிகேட் ஒன்று வாங்கணும். அதே மாதிரி லேட்டஸ்ட் கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டும் கேரக்டர் சர்டிஃபிகேட்டும் நீங்கள் இன்க்ளூட் பண்ணி தான் ஆகணும். இதை வந்து ஆன்லைன்லேருந்தே ஃபார்ம் எடுத்துக்கலாம், அதையும் நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா TRB மூலமாக இதை வந்து நமக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே கரெக்டாக இருக்கிற மாதிரி டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக வச்சுக்கோங்க. இந்த 19 வகையான டாக்குமெண்ட்ஸுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் மக்களே. PGTRBயில் சான்றிதழ் சரிபார்ப்பு பணிகள் அடுத்து மேற்கொள்ள இருக்காங்க. தேதிகள் எல்லாமே விரைவில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க. ஸோ சான்றிதழ் சரிபார்ப்பில் உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தகவல்கள் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.